ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். flipkart டில் ஆர்டர் பண்ண ப்ராடக்ட் தான். நம்ம செல்லரோட நேம் வந்து ஸ்ரீ ராதா என்டர்பிரைசஸ் அப்படின்னு உள்ள இடத்துல தான் நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது என்னென்னா, நம்ம வந்து ஒரு pooja set தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ என்னென்னா, நான் வந்து பூஜை இது பண்ணுறது வந்து ஒரு ஸ்டூ ஸ்டூல் மேலே வச்சு, சேர் இருக்குல்ல, அதில் வச்சு தான் இது பண்ணுறது. ஸோ அதனால தான் ஒரு pooja set மாதிரி நம்ம ஒன்று வாங்கினா அதுக்குள்ளே சாமி வச்சு பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன் flipkart லேருந்து. ஸோ அது வந்து அன்பாக்ஸ் பாக்ஸ் எல்லாம் செம்மையாக வந்து அவங்க சூப்பராக வந்து பேக் பண்ணி தான் அனுப்பி விட்டுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதில் வந்து எல்இடி லைட் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளே அதை வந்து ஃபிட் பண்ணுறது மாதிரி தான் இருந்துச்சு. இதெல்லாமோ கார்ட்போர்ட் மாதிரி நல்லா பலகைலாம் வச்சு இது பண்ணியிருந்தாங்க. ஸோ இது ஃபுல்லுமே நம்ம தான் ஃபிட் பண்ணணும். பார்த்திங்களா, இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ ஃபிட் பண்ணது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க கரெக்டாக தான் மெஷர் பண்ணி தான் எல்லாமே இது பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் பார்க்கும்போது கொஞ்சம் ஆடின மாதிரி டேமேஜ் ஆன மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன். இந்த மாதிரி இதை மாட்டி வைக்கும்போதே அங்கங்கே ஆடி ஒரு மாதிரி இது பண்ணிட்டு தான் இருந்துச்சு. ஸோ இது என்னடா நமக்கு வந்து இந்த ப்ராடக்டை வந்து ரிட்டர்ன் பண்ணணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு கூடவே ஒரு க்ளூ கொடுத்து வச்சுருந்தாங்க. இது வந்து ஃபுல்லுமே நான் வந்து செட் பண்ணதுக்கு பிறகு இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த எல்இடி லைட்டுக்கு ஒரு வந்து ஒயரம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம கனெக்ஷன் கொடுத்தா சூப்பராக லைட் எரியும். நான் இது வரைக்கும் நான் வந்து அதுக்கு கனெக்ஷன் கொடுக்கல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு கம் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்கல்ல, நம்ம வந்து இதை வந்து ஃபிட் பண்ணும்போது இந்த மாதிரி கேப் எல்லாமே சைடில் கொஞ்சம் தெரியும். ஸோ அந்த கேப் எல்லாமே நம்ம வந்து இந்த கம் வச்சு ஒட்டினோன்னா இது சூப்பராக ஃபிக்ஸ் ஆகிரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி கே கேப் வரக்கூடிய ஒரு pooja set தான். சூப்பராக இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது, டிசைனுமே நல்லா தான் இருக்குது. ஸோ நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் வந்து pooja set அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கலாம். யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான், ஒர்த்தான ப்ராடக்ட் தான். இதில் வந்து ட்ரில் கொடுத்து நம்ம செவரில் மாட்டி வைக்கிறதுக்காக ரெண்டு ஸ்க்ரூ எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸ்க்ரூ மாட்டுறதுக்கு இதில் வந்து ரெண்டு ஹோல் போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் அதோட க்ளூ. இது இது தான் இருந்துச்சு. நான் இது என்னென்னு ஃபஸ்ட்டு தெரியலை. ஸோ ஒதுக்கி வச்சது. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியான அளவு தான் இருந்துச்சு. இது எங்கடா தகையும் அப்படி தான் நினச்சேன். லாஸ்ட் நம்ம சுற்றி ஒட்டும் போது கரெக்டான அளவு தான் அந்த கம்மு. இதை ஃபுல்லுமே ஒட்டிட்டேன். ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம pooja set வந்து சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த ப்ராடக்ட் வேணால் flipkart டில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ சேல் வேறு வரப்போகுது. Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.